வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல புலனாய்வு புலி ஒண்ணு அரெஸ்ட் பண்ணாங்க. அதாங்க நம்ம சவுக்கு சங்கரு. சவுக்கு சங்கரை அரெஸ்ட் பண்ணாருங்க இல்லையா? நீதிமன்றத்துல ஆஜர்படுத்த கொண்டு போன போது பெண்கள் செருப்பால் அடிக்க வந்திருக்கிறார்கள். ஒரு நீதிமன்ற வளாகமே அதிர்ச்சியில் இருந்திருக்கு. இது ஒரு செய்தி. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா அண்ணாமலை மேல கடும் கோவத்துல அமித்ஷா இருக்கார். அண்ணாமலை இனி கட்சிக்குள்ள இருந்தா கட்சியவே முடிச்சு விட்டுருவாரு என்ற ரேஞ்சுக்கு அவருக்கு கடுப்புல இருக்கிறாரா. மேலிடத்திலிருந்து அண்ணாமலையை முடிச்சு விடுறதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கான். அதோட அண்ணாமலையை கிடுக்கு புடி கேள்விகளை தொலைச்சு எடுத்துட்டு இருக்காரா அமித்ஷா. பேசி ஆகணுங்க, ரெண்டும் அவ்வளவு முக்கியமான்னு கேட்டா இல்ல, ஆனா இருக்கு. தலவோர காரியம் கிடையாது. ஆனா இது மாதிரி சில்லறை வேலைகளில் செய்பவர்கள் எல்லாம் மக்கள் எப்படி வைப்பார்கள், எந்த இடத்துல வைப்பாங்க, என்ன ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியணும்ல. அதை நம்ம பேசணும்ல, அதுக்கு தான் பேசுறோம். நம்ம புலனாய்வு புலி அவர்கள் நம்ம தேனி மாவட்டத்துல சிக்கினாரு. சிக்கினவரை ஒரு அதிகாலையில ஒரு 4 மணிக்கு அரெஸ்ட் பண்ணி வண்டியில ஏத்தி கோவை மாநகரத்துக்கு கொண்டு போனாங்க. இதுல இடையில ஒரு புதிய புதிய தகவல்கள் அந்த இடத்துல நடந்ததை பற்றி வெளியே வந்திருக்கு. இவர் அரெஸ்ட் பண்றதுக்காக கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு போலீஸ் செட்டு போக தேனிக்கு பக்கத்துல ரிவேரா ரெசார்ட்னு ஒரு ரெசார்ட். இந்த ரிவேரா ரெசார்ட்ல தான் இவரும் சவுக்கு சங்கரும் 2 நண்பர்களும் தங்கி இருக்கிறாங்க. இந்த 3 பேரும் தங்கி இருக்கும் போதுதான் கோவை போலீஸ் இந்த ரெசார்ட்ல போய் அவங்கள அரெஸ்ட் பண்றாங்க. இந்த ரெசார்ட்ல அரெஸ்ட் பண்ண போகும்போது தான் அவர் கடுமையா கொந்தளிக்கிறாங்க. உடனே கோயம்புத்தூர் போலீஸ் லோக்கல் போலீஸ்க்கு ஆல்ரெடி தகவல் கொடுத்த உடனே லோக்கல்ல எஸ்ஐயா இருக்கக்கூடிய பாக்கியம் அவர்களுடைய தலைமையில 2 கூடுதலா இருக்கிற எஸ்ஐ அப்புறம் ஒரு ஏட்டு, இந்த 4 பேரும் சேர்ந்து அங்க போயிருக்காங்க. போய் நிக்கிற தகராறு நடந்துட்டு இருக்கு. பயங்கரமா சத்தம் கேட்டுட்டு இருக்கு. அதிகாலை 3:30 3:15 மணி இருக்கும். 2:30 3, 3 அந்த டைமுக்குள்ள கடுமையான சத்தம் கேட்ட உடனே போய் உள்ள போய் இவங்க, சார் நாங்க சட்டப்படி உங்களை கைது பண்ண வந்திருக்கோம், எங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்னு இந்த டீம் லோக்கல் டீமுக்கு தலைமை தாங்கினாங்களே எஸ்ஐ பாக்கியம், அவங்க கேட்டிருக்கிறாங்க. சார் எங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க சார் அப்படின்னு கேட்ட உடனே சவுக்கு சங்கர் தான் பெரிய புலியாச்சே, புலனாய்வுல புளிஞ்சிருவார் இல்லையா, அவர் என்னை யாருன்னு தெரியாம நீங்க ஆடுறீங்களா, நீ எல்லாம் போலீஸா, பொம்பளைன்னா பெரிய இவ்வளா, எரிச்சு விடுவேன் எரிச்சு அப்படின்னு மிரட்டி இருக்காரு. இதெல்லாம் கேடு கட்டத்தனம். சும்மாவே அந்த ஆளுக்கு பொம்பளைகளை பத்தி வாயில வண்ட வண்டையா தான் வரும். இதுல இந்த அம்மா வேற நடுராத்திரியில போய் அதிகாலையில 3 மணிக்கு போய் நின்னுகிட்டு அவர்கிட்ட பஞ்சாயத்து பண்ணா அந்த ஆள் கடுப்புலதான் இருந்திருக்கான். திடீர்னு இந்த அம்மாவை பிடிச்சி தள்ளி விட்டான் கீழே. இந்த அம்மா ஓடி போய் விழுந்த பிறகு இந்த அம்மா அவங்க கடுப்பாக மாட்டாங்க லோக்கல்ல.
அப்புறம் போலீஸ்காரங்களோட சேர்ந்து அந்த ஆளை அரெஸ்ட் பண்ணி வண்டியில ஏத்தி அனுப்பி விட்டாங்க. இடையில அந்த ரெசார்ட்ல அவங்க நின்றுட்டு இருக்கும்போது மற்ற ரெண்டு பேரையும் விசாரிச்சுட்டு இருக்கும்போது ரெசார்ட்டினுடைய காவலாளி வந்து இவங்களுக்கு ஒரு துப்பு சொல்றாரு. அங்க ஏங்க அவங்க பையில எல்லாம் கஞ்சா வச்சுட்டு திருறாங்க, அவங்க ரூம் கொஞ்சம் செக் பண்ணீங்கன்னா நிறைய மாட்டும்னு சொல்லிட்டு போயிட்டாரு. உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் தேனி பக்கம் போனாங்கன்னா கஞ்சா கிடைச்சிரும்னு. அதனாலதான் பெரிய பெரிய கஞ்சா தோட்டங்களை எல்லாம் அழிச்சு தேனியில கஞ்சா விற்கிற பெரிய வியாபாரிகளா அரெஸ்ட் பண்ணி ஜாமீனே கிடைக்காத மாதிரி உள்ள தூக்கி போட்டிருக்குது அரசு. அப்புறமும் போய் அங்க கஞ்சாவை வாங்கியிருக்கு இந்த கும்பல். கிட்டத்தட்ட 409 கிராம் கஞ்சா, 409 கிராம் கஞ்சா, அதோட கோன் சைஸ்ல நிரப்பப்பட்ட கஞ்சாவும் கிடைச்சிருக்கு. அது ஒரு 5-6 கஞ்சா பாக்கெட்டு கிடைச்சிருக்கு. எல்லாம் சேர்த்து 400 சில்லற கஞ்சா கிராம்ல கஞ்சா. இது ஓகே. இதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா 2 செல்போன், ஐபோன்ல 2 செல்போனு, அதுக்கப்புறம் லேப்டாப்பு, 3 கேமரா, 50,000 சில்லற ரூபா, 50,000 65,000 ரூபா. 50,000 தனியா எடுக்கிறாங்க, ஒரு 15,000 தனியா எடுக்கிறாங்க. சோ 65,000 ரூபாய். இந்த எல்லாத்தையும் கைப்பற்றி பர்ஸு, கிரெடிட் கார்டு, அது இதுன்னு எல்லாத்தையும் கைப்பற்றிட்டு அவங்க எல்லாத்தையும் கைப்பற்றுறதுக்கு முன்னாடியே அங்க தாசில்தாரை வர வச்சுட்டாங்க. தாசில்தாருடைய முன்னிலையில இதையெல்லாம் வந்து செக் பண்ணும் போதான் இது மாட்டி இருந்திருக்கு. கஞ்சாவை என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நாங்க வந்து சொந்த பயன்பாட்டுக்காக வாங்கினோம் அப்படின்னு இந்த 2 பேரும் சொல்லியிருக்கிறாங்க. சோ அவங்க கிட்ட அதுக்கான ஸ்டேட்மெண்ட்ல கையெழுத்து வாங்கிக்கிட்டு கஞ்சா கிஞ்சா அம்பட்டும் எடுத்துக்கிட்டு அவங்க 2 பேரையும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா வேணும்னே கஞ்சா கேஸ் போடுவாங்க, போலீஸ்ல அதெல்லாம் நடக்கிறது தான், வேணும்னே கூட கஞ்சா கேஸ் போடுவாங்க. ஆனா இங்கே அப்படி யாரும் சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக அதிகாரத்துல உயர் பதவியில இருக்கிற தாசில்தாரு மத்தவங்கன்னு மத்த எல்லாரையும் வச்சுக்கிட்டு இந்த வேலையை அவங்க பார்த்திருக்காங்க. வீடியோ பதிவு பண்ணி எல்லாமே செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதை தான் இன்னைக்கு அறிக்கையா பாக்கியம் அவர்கள் தனிநபர் அறிக்கையாக்கி அதை நீதிமன்றத்துல, தேனி மகிழா நீதிமன்றத்துல ஒப்படைச்சிருக்கிறாங்க. இது படிச்சுட்டோடனே மக்கள்லாம் பாருடா என்னடா இந்த ஆளு ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணுவாரு, கஞ்சா குடிக்க கூடாது, புகை மருந்து குடிக்க கூடாதுன்னு. அந்த ஆளு ஸ்டுடியோல தான் கஞ்சாவை குடிச்சு தள்ளிக்கிட்டு இருந்தாங்க. ஸ்டுடியோக்குள்ளதான் போதையில உச்சத்துல போய் மண்டையாட்டிட்டு இருந்தாங்க கஞ்சா குடிச்சிட்டு. இப்ப வெளியே வரைக்கும் வந்துட்டானுங்களா அப்படின்னு மக்கள் அதிர்ச்சியா இருக்கிறாங்க. ரொம்ப ஓவரா நியாயம் பேசுறவன் பூரா இப்படிதான் இருப்பானா அப்படின்னு கடுப்புல இருக்கிறாங்க. அந்த அம்மா தன் பங்குக்கும் கேஸ் கொடுத்திருக்காங்க. அவங்கள ஆபாசமா பேசினது, வேலை செய்ய விடாம தடுத்தது உட்பட பெண் என்று இழிவுபடுத்தினது, இதெல்லாம் சேர்த்து அவங்களும் கேஸ் கொடுத்துறாங்க. இந்த சூழ்நிலை தான் ஆல்ரெடி இவர் வந்து போலீஸ்காரங்களை பத்தி கேவலமா பேசி காவல்துறையில இருக்கிற எஸ்ஐஏ, இன்ஸ்பெக்டர் இது மாதிரி போலீஸ் பெண்கள்லாம் உயர் பதவிக்கு போறதுக்காக தன் உயர் அதிகாரிகளை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க பாலியலா அப்படின்னு இவர் போட்டதுல கடுப்பாய் போன கோவை மாநகர சைபர் கிரைமை சேர்ந்த சுகன்யா என்கிற காவலர் வந்து ஏற்கனவே கொடுத்திருக்கிறாங்க கம்ப்ளைண்ட். அதன் அடிப்படையில 5 பிரிவுகள்ல பெண்களை கேவலப்படுத்துறது, வன்கொடுமை செய்யறது, அவங்களை பணி செய்ய விடாம தடுக்கிறது, இப்படி பல பிரிவுகள்ல 5 வழக்கு போட்டிருக்காங்க. 5 பிரிவுகள்ல வழக்கு போட்டிருக்காங்க. இந்த சூழலுங்க போற போக்கு என்ன நம்ம நல்லா தெளிவாவே பேசிட்டோம். போற இடத்துல வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆகி போயிருது, இடையில போய் கொஞ்சம் தனியார் மருத்துவமனையில கொஞ்சம் மருந்து கிருந்தெல்லாம் போட்டுக்கிட்டு அரசு மருத்துவமனைக்கு போறாங்க. அங்க போய் வைத்தியம் பார்த்துட்டு நீதிமன்றத்துக்குள்ள போறாங்க. நீதிமன்றத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, சவுக்கு சங்கருடைய வண்டி உள்ள வரும்போதே பெண்கள் எல்லாம் கடுமையாக போராட்டத்தை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கடுமையா கத்துறாங்க, இவனை அடிங்க அப்படின்னு கத்துறாங்க. அத்தனை பெண்களும் கையில செருப்போட இந்த ஆள அடிக்கிறதுக்கு ஓடி இருக்கிறாங்க நீதிமன்ற வளாகத்துக்குள்ள. பாருங்களே, பாத்தீங்களா, கையில செருப்போட பெண்கள் அந்த வண்டியை முற்றுகையிட்டு இறங்க விடாம ஆக்குறாங்க. காவல்துறை வந்து கூடுதலான காவலர்களை ஓடி வர வச்சு எல்லாரும் சேர்ந்துதான் அந்த பெரிய பதட்டமான சூழ்நிலையை சரி பண்ணி நீதிமன்றத்துல ஆஜராக்கி நான் அடுத்து வர்ற 17ஆம் தேதி வரை அவர் நீதிமன்றத்துல இருக்க போறார். ஆக என்ன நடந்து போச்சு அப்படின்னா, சவுக்கு சங்கர் தான் வாயில வந்ததெல்லாம் பேசிட்டு எனக்கு என்னான்னு தெரியலான்னு நினைச்சா பெண்கள் கிட்ட செருப்படி வாங்குவாருன்றதான் இந்த நிகழ்வு நமக்கு காட்டுது. ஏன்னா ஒரு ஒரு பெண்ணும் தன் வீட்டுக்காக உழைக்கிறாங்க, வெளியே போய் ராத்திரி பகல் பார்க்காம உழைச்சிட்டு வர்றாங்க. கம்பெனிஸ்ல வேலை பார்க்கிற பெண்கள் இரவு வேலைக்கும் போறாங்க. அப்ப எவ்வளவு கடுமையான உளைச்சல, மன உளைச்சல்ல வீட்டு வேலை பார்த்து, கம்பெனி வேலை பார்த்து, போலீஸ் வேலை பார்த்து போற இடத்துல வெயில்ல நிப்பாங்க காவல்துறை. அந்த பொம்பளை பிள்ளைங்க ஒரு ஒரு பேடு மாத்த, ஒரு மாதவிடாயாச்சுன்னா பேடு மாத்த முடியாது, ஒரு ஒண்ணுக்கு போக முடியாது அவசராத்திரத்துக்கு. அவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்க்கிற பெண்களை பதவி உயர்வுக்கு நீ யாரோ ஒருத்தர் கூட போன பாலியலான்னா அந்த பொண்ணுங்களுக்கு கோவம் வருமா இல்லையா? இதை கேட்கிற உழைக்கிற பெண்களுக்கு கோவம் வருமா இல்லையா? அதுதான் எக்ஸ்பிரஸ் ஆயிருக்காங்க.
கடுமையான கோபத்துல அடிக்க ஓடி வந்ததுக்கு காரணம், செருப்ப கழட்டி விரட்டினதுக்கு காரணமே பெண்களை இழிவாக பேசுவியா பேசுவியா பேசுவியான்னு வாயில் அடிக்கிறது தான் பெண்கள் கிளம்பி போயிருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடக்குதுன்னா, நம்ம அண்ணாமலை மேல கொலை காண்டுல இருக்காரா அமித்ஷா. எதுக்குன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய பேட்டர்னவே மாத்தி விட்டுறாராம். ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு அதிமுக கூட்டணியில, அதை உடைச்சு எல்லாத்தையும் சில்லற சில்லறையா செதறி ரெண்டு கூட்டணியா மாறி போய் ஓட்ட சதைச்சு விட்டது அண்ணாமலையினுடைய திமிர் பேச்சு அப்படின்னு ஆல்ரெடி கோவத்துல இருந்தார். இதுல பலரும் கட்சிக்காரங்க தேர்தலுக்கு முந்தையே வேற வேற கட்சியில போய் சேர்ந்திருக்காங்க. நிறைய பேர் அதிமுகவிலே போய் சேர்ந்திருக்கிறாங்க. இந்த பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா தேர்தலுக்கு பிறகு நிறைய பேர் வெளியேறதுக்கு தயாரா இருக்கிறதா உளவுத்துறை ரிப்போர்ட் போயிருக்கா அமித்ஷாவுக்கு. அந்த கடுப்பு வேற அவருக்கு. இதுக்கு இடையில குற்றவாளிகள் நிறைய பேரை இந்த தேர்தல்ல பங்கெடுக்க வச்சிருக்கிறாங்க. குற்றவாளிகள் தேர்தல்ல களத்துல பணியும் செஞ்சிருக்காங்க. பாலியல் குற்றவாளிகளை கேண்டிடேட்டாவும் நிறுத்திருக்கோம் அப்படின்றது தமிழ்நாட்டுல எல்லாம் அது செல்லுமாடா, உனக்கு அறிவு இல்லையா அப்படின்னு கதறி இருக்காரு அமித்ஷா. இதுக்கு இடையில கொடுக்கப்பட்ட காசை மேலிடமே சுருட்டிக்கிட்டு கீழேயே போகலையாம். 68,000 பூத்துகள்ல வேலையை பார்க்கலையாம் பிஜேபி. 68,000 பூத்துகள்ல வேலையை பார்க்கலையாம். இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையில பெரிய அளவு வாக்கு வங்கியை திரட்டியிருப்பாரு அப்படின்னு நம்புனா அதுவும் ஜீரோ. இங்கே களத்துல ஒரு பூத்துல போய் பூத் மெம்பரா வேலை பார்க்கறதுக்கே ஆள் இல்லாம தெரிஞ்சிருக்கிறானுங்க. வேலை பார்த்த கட்சிக்காரங்களுக்கு காசு கொடுக்கல. இதனால என்ன ஆயிருக்குன்னா சிவகங்கை, விருதுநகர், அதே மாதிரி ஈரோடு, கோவை, சென்னை, நாமக்கல் போன்ற பல்வேறு பகுதிகளில் பிஜேபியினர் போஸ்ட் அடிச்சு ஒட்டி கட்சி தலைவர்களுக்கு எதிராகவே களத்துல நின்றுருக்காங்க. செஞ்ச வேலைக்கு கூட காசு தரல இந்த கும்பல். வந்த 1000 கோடியை மொத்தைய ஆட்டையை போட்டு தின்றுருக்கு இந்த கும்பல். எனவே இந்த கும்பலை நாங்க விடமாட்டோம்னு சொந்த கட்சிக்காரனே கடுப்புல இருக்கான். இத வேற நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜனும் எல்முருகனும் கடிதமா எழுதி மேல கொடுத்துட்டாங்க. இப்ப அது ஒரு பெரிய பிரஷர் ஆகி போச்சு இங்க அண்ணாமலைக்கு. இதுக்கு இடையில கூட்டணி கட்சியில் இருந்த டிடிவி தினகரன், நம்ம ஓபிஎஸ் ரெண்டு பேரும் அவங்க அவங்க தொகுதிகள்ல தான் கவனமா வேலை பார்த்திருக்காங்களே ஒழிய பொதுவா பிஜேபிக்கு வேலை பார்க்கல என்கிற குற்றச்சாட்டும் இங்க எழுந்திருக்கு. இப்ப அண்ணாமலையை கூப்பிட்டு அமித்ஷா என்ன சொல்லியிருக்காராம், இந்த தேர்தல்ல வாக்கு சதவீதம் கூடலன்னு வச்சுக்க, குறைஞ்சபட்சம் ஒரு 10% வாக்காவது நீங்க வாங்கலன்னா உன்னை பொட்டியை கட்டி அனுப்பிடுவேன், இனி இந்த பிஜேபிக்கு நீ அவசியமே இல்லைன்னு கூப்பிட்டு வச்சு மூஞ்சிக்கு நேரம் அடிச்சிருக்காராம். இப்ப அண்ணாமலை அரண்டு போய் கிடக்குறாரு. இவ்வளவு உல்டா பண்ணி, இவ்வளவு கலாட்டா பண்ணி, இவ்வளவு உள்வேலை பார்த்தோம், நல்ல ஓட்டு கிடைக்கலன்னா, பெரிய அளவுல ஓட்டு சதவீதம் கிடைக்கலன்னா அண்ணாமலையை தூக்கி எறிகிறதுக்கு பாஜக தயாராயிருச்சு. அந்த தகவலை கேட்டதுல இருந்து அண்ணாமலை கதிகலங்கி போய் கிடக்குறாராம். ஆக அண்ணாமலை ஒரு பக்கம் கதிகலங்க, இந்த போற வர்றவங்க எல்லாம் பணத்தை வாங்கிட்டு சொம்படிக்கிற புலிகள் எல்லாம் ஒரு பக்கம் கலங்கி போய் கிடக்க, tamilnadu சுபிட்சமா இருக்குங்க.